என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். முருகனின் திருப்புகழ் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. இந்த வீடியோவில் திருப்புகழின் முதல் பாடல் மற்றும் அதற்கான அர்த்தத்தை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்கு போகலாம். தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தனதான கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர் கொண்டு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனி முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீர அத்துயர் அது கோ ஆண்டுடு சுப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணம் அருள் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும் என்றால், பழம், அப்பம், அவல், பொறி போன்ற நெய்வேத்தியங்களை கை நிறைய ஏற்று உண்டருளும் யானை முக தெய்வமான விநாயகர் அவருடைய திருவடிகளைப் போற்றி அர்ப்பணிப்புடன் கற்கும் பக்தர்களின் உள்ளத்தில் நித்தியமாக வாழ்பவனே. நீ கற்பக மரம் போன்றவன். உன்னை உண்மையுடன் அழைப்பவர்களின் கெட்ட வினைகள், சங்கடங்கள், தடைகள் அனைத்தும் உடனே விலகி ஓடிவிடுகின்றன என்று பொருள். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர் கொண்டு பணிவேனே என்றால், ஊமத்தம்பூவும் சந்திரனும் அலங்கரித்திருக்கும் சிவபெருமானின் தெய்வ புதல்வா, அதேவேளை வலிமை நிரம்பிய போருக்கு தகுதியான பலமான தோள்களும் மத யானையைப் போன்ற பெருமையும் மத்தளம் போன்ற வளமான வயிற்றுமுடையவனான முருகப்பெருமான், நீ பார்வதி தேவியின் உத்தம புதல்வன். உன் திருவருளை பெறுவதற்காக நான் தினமும் நறுமணமிக்க தெய்வீக மலர்களால் உன்னை பணிந்து வழிபடுவேன் என்பதே என் உறுதி என்று பொருள். முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனி முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா துயர் அது கோண்டு சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணம் அருள் பெருமாளே என்றால், முத்தமிழ், இணை, இயற்று, செய்யுள், இசை அனைத்தையும் பரப்பித் தந்த பழமையான மேருமலையில் தெய்வீக எழுத்துக்களை பொறித்த முதன்மை தெய்வமே, திரிபுரங்களை எரித்த சிவபெருமானின் வேகமான தேர் சக்கரத்தையே தன் வலிமையால் பொடி செய்த பெரும் வீரனே விநாயகர். வில் வைத்த வடிவெடுத்து வள்ளிக்காக அலைந்து தவித்த முருகப்பெருமானின் மனக்கசப்பை போக்க யானை வடிவெடுத்து வள்ளியை அச்சத்துக்கு உள்ளாக்கி அவளை உடனே முருகனுக்கு மணம் செய்து வைத்த அன்பு மிக்க விநாயகரே என்று பொருள்.